ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்டியான ஒரு Beef Gravy எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் குக்கர் தான் எடுத்திருக்கேன். பாத்திரம் நல்லா சூடானது இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நான் இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுறேன். நான் டூ கேஜி அளவு பண்ணுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த குவாலிட்டியில் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணுறேன். ஒரு நாலு பச்சை மிளகா முழுசாக தான் போடுறேன், கட் பண்ணலை. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இது நமக்கு பொன்னிறமாக வந்தால் போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி நான் ஆட் பண்ணுறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் தக்காளி குக் ஆகிறதுக்கு ஒரு ஸ்பூன் நான் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ இதுவும் நல்லா நம்ம வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆனதும் இதில் நான் ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுருவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். நான் டூ கேஜி அளவு பீஃப் எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி நான் குக் பண்ணி வச்சிருக்கேன். இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, கல் உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு வச்சிருக்கேன். தண்ணி எப்போதுமே கொஞ்சம் குறைவாகவே ஊற்றிக்கோங்க. நான்வெஜ்ஜுக்கு எப்போதுமே அதுலேருந்து தண்ணி நமக்கு குக் ஆகும்போது வரும், அதனால் குறைவாக ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருக்க பீஃபை இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இதை நல்லா நம்ம கிண்டி விட்டுருவோம். இப்போ இதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது கூட நான் ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணுறேன். இது ஆல்ரெடி வீட்டில் வறுத்து திரிச்ச பொடி. ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, மட்டன் குழம்பு பொடி நான் இது கூட ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இந்த மசாலா பீஃபோடி மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருவோம். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நமக்கு குழம்பா வேணும்னா இது கூட நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். பட் நான் இன்னைக்கு கிரேவியாக வைக்கிறதுனால நான் தேங்காய்லாம் ஊற்றலை. இப்போ இது கூட ஒரு கப் போல் நான் தண்ணி ஆட் பண்ணுறேன்.
இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இதில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்படி வந்தாதான் நமக்கு குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்ல மசாலா செட் ஆயிடுச்சு. இப்போ இப்போ இதில் ஃபைனலாக நம்ம மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். சூப்பரான பீஃப் கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எது கூட வச்சனாலும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.